வணக்கம். பஞ்சப்பூர் பக்கத்தில் பிளாட் பார்த்துட்ருக்கீங்களா? நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 நிமிட பயணத்தில் தான் எங்களோட மனைப்பிரிவு அமைச்சிருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் ரோட்டில் KK நகர் ஓலையூர் ரிங் ரோட்டில் ஒரு 2 நிமிட பயணத்தில் தான் எங்களோட வீட்டு மனை பிரிவை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு பாதுகாப்பு வேணும்னு அப்படி உணர்ந்தீங்கன்னா அப்போ எங்களோட மனைப்பிரிவை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் பாதுகாப்பாக எங்களோட இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம். என்னடா பாதுகாப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்டை போட்டாச்சு, செக்யூரிட்டி போட்டு என்ட்ரன்ஸ் ஆர்ச் பண்ணிட்டோம், சிசிடிவி கேமரா நம்ம பண்ணிட்டோம். உங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக விளையாடுறதுக்கு உண்டான சில்ட்ரன்ஸ் பார்க்கு நம்ம பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சைட் ஃபுல்லாமே நம்ம காங்கிரீட் ரோடு பண்ணிட்டோம், அகலமான காங்கிரீட் ரோடு. அதுபோல் எல்லா ரோட்ஸ்களுக்கும் வளர்ந்த மரங்கள் வச்சு செடி கொடிகள் வச்சு லேண்ட்ஸ்கேப்பிங்கோட சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுக்குமே நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மனைப்பிரிவில் எலக்ட்ரிசிட்டி ஸ்ட்ரீட் லைட்டோட இபி கனெக்ஷன் நம்ம கொடுத்துட்டோம். நீங்கள் உடனடியாக வீடு கட்டுறதுக்கு சர்வீஸ் வாங்கிட்டு நீங்கள் வீடு கட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அட்டகாசமான மனைப்பிரிவு தான் நாங்கள் உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கி சேல்ஸில் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மனைப்பிரிவில் ஒரு 40% மனைப்பிரிவு முடிஞ்சிருச்சு. இன்னும் 60% மட்டும்தான் இருக்குது. அதனால் வீடியோஸ் பார்க்குறவங்க உடனடியாக வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வந்து எங்களோட சைட் விசிட் பண்ணுங்கள். சைட் விசிட் தான் மிக மிக முக்கியம். சைட் விசிட்டையும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மனையை தேர்வு செய்யுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் பிளாட்டை சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு ஃபர்தராக மற்ற நம்ம என்னவோ பேசிக்கலாம். நம்ம ரிங் ரோடை டச் பண்ணுறதுக்கு 2 நிமிஷத்தில் நீங்கள் ரிங் ரோடை டச் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகணுன்னாலும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஏர்போர்ட் போயிடலாம். நம்ம எம்ஐடி ரோடும் ரொம்ப நியர்பையாக பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் ரிங் ரோடு போய் பஸ் ஸ்டாண்டு போகிறதுனாலும் போயிடலாம். இல்லை இந்த சைடு போகணும், ஏர்போர்ட் போகணும், எம்ஐடி சைடு போகணும், மாத்தூர் போகணுன்னாலும் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் வெளியில் போயிட்டு மாத்தூருக்கு போயிடலாம். அந்தளவுக்கு ஒரு ஈஸி அக்சஸோடு தான் நம்ம பண்ணியிருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. கேகே நகர் பக்கத்தில் போயிடலாம். நீங்கள் எதாவது தேவைன்னா ஏலமால் ஸ்கூல் பக்கத்துலேயே அமைச்சிருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு உங்களோட பிள்ளைங்களை சேர்த்துக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம இதில் வந்து பாதுகாப்பாக உங்களுக்கு சரியாக இருக்கும். திருச்சியில் உள்ளவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி திருச்சி, பெரம்பலூர், கரூர், புதுக்கோட்டை, சென்னை, பெங்களூர் இது போன்ற எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை ஊர்காரங்களுக்கும் இன்றைக்கி திருச்சி வந்து ஒரு ஹப்பாக மாறப்போகுதுன்னு தெரியும். அதனால் அந்த ஹப்பாக மாறப்போகிற திருச்சியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் எங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது, வீடு கட்டுறதுக்கும் ப்ராப்பர்ட்டி இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, எங்களோட வாங்க, எங்களோட இடத்த பாருங்கள். உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டியை நாங்கள் காமிக்கிறோம். அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கோ அந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் உங்களுடைய பிளாட்டை சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அட்டகாசமான மனைப்பிரிவு தான் எங்களோட ப்ராப்பர்ட்டி. அதனால் வந்து இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை அழுத்திடுங்க, ஹைப் கொடுங்க. ஹைப் கொடுத்து எங்களுக்கு இது பண்ணுங்கள். Okay sir, thank you so much, thank you.